இயந்திரமயமான நகர வாழ்வில் இயற்கை சூழல் மிகுந்த இடங்களை தேடி செல்கின்றனர் நகரவாசிகள். சென்னையில் மையப்பகுதியில் அமைந்திருக்கும் அடையாறு தொல்காப்பியர் சுற்றுச்சூழல் பூங்கா ரம்யமான இயற்கை வளத்தோடு காட்சியளிப்பது பலருக்கு தெரியாது. அதற்கான காரணம் என்ன என்பது பற்றிய செய்தி தொகுப்பை இப்பொழுது பார்க்கலாம்.
சென்னை அடையாறு கரையில் 358 ஏக்கர் பரப்பளவில் ஜாஸ் புரூக்ஸ் என்பவரின் எண்ண ஓட்டத்தில் உருவானதுதான் தொல்காப்பியர் சுற்றுச்சூழல் பூங்கா. அடையாற்றை சீரமைக்க எடுக்கப்பட்ட முதற்கட்ட திட்டப்பணியில் உருவானதாக இருந்தாலும் எதற்காக உருவாக்கப்பட்டதோ அதிலிருந்து விலகி காடு போல் காட்சியளிக்கிறது இந்த பூங்கா. இதற்கு மிக முக்கிய காரணியாக கூறப்படுவது பராமரிப்பின்மை. பல வகை உயிரினங்கள் இருக்கக்கூடிய பூங்காவை மக்கள் பார்க்க முடியாத வகையில் தற்போது இருப்பது வருத்தமளிப்பதாக சொல்கின்றனர் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள்.
சுற்றுச்சூழலை மட்டுமே மையமாக வச்சு தான் இந்த அடையார் பூங்காவை கொண்டு வந்தாங்க. காலப்போக்கில் தொல்காப்பிய பூங்காவை பேரை மாற்றினாங்க. இதில் வேறு ரொம்ப அழகான விஷயங்கள்லாம் பண்ணியிருந்தாங்க. ஆக்சிஜன் பூத்து மாதிரி, இயற்கை சுத்தமான ஆக்சிஜனை சுவாசிக்கிறதுக்கான ஒரு சின்ன ஒரு பூத்து மாதிரியும், வாக்கிங் போயிட்டு, ஏன்னா இப்போ சென்னை சிட்டிக்குள்ளே ஃபுல்லாக பொல்யூஷனாக இருக்குன்றதுனால இங்கே மரங்கள் அதிகமாக அடர்ந்து உள்ளே போயிட்டு இயற்கையான எழிலோடு இருக்குன்னு தான் ஆரம்பத்தில் அப்படி சொல்லி தான் ஒரு அழகான ஒரு பொய்யை சொல்லிட்டு தான் இந்த ப்ராஜெக்ட் ஆரம்பித்தாங்க.
சுற்றுச்சூழல் மற்றும் உயிரினங்கள் குறித்து பள்ளி மாணவர்கள் அறிய செய்யும் வகையில் பூங்கா அமைக்கப்பட வேண்டும். ஆனால் இந்த பூங்கா குறித்த விழிப்புணர்வு மற்றும் போதிய பாதுகாப்பு இல்லாததால் அதிக அளவில் மாணவர்கள் இங்கு வர பள்ளியை சார்ந்தவர்களே ஆர்வம் காட்டுவதில்லை. மேலும் இந்த பூங்காவை உரிய முறையில் பராமரித்தால் மாணவர்களுக்கு செயல்முறை விளக்கங்களோடு சுற்றுச்சூழல் குறித்து கற்க உதவும் என்கிறார் சுற்றுச்சூழல் ஆர்வலர் அப்துல்கனி.
ஃபாரஸ்ட்டில் போயிட்டு லேர்னிங்ஸ் கொடுக்குறாங்க. இது வந்து கம்பல்சரி லேர்னிங்ஸ். கம்பல்சரி லேர்னிங்ஸ் என்னென்னா, ஃபாரஸ்ட்டுக்கு போயிட்டு அங்கே நேச்சரோட சேர்ந்து ட்ரீஸோட நம்ம எல்லாம் வந்து இன்னமும் வந்து தியரிட்டிக்கலாக படிச்சுட்டு இருக்கிறது வந்து அங்கே வந்து ப்ராக்டிக்கலாக வந்து they feel it. When they feel it, they can able to enjoy. So அந்த ஒரு விஷயங்கள்லாம் இருக்குது. அது கவர்மெண்ட்டோட இன்டர்ஃபீரன்ஸ் இருக்கும்போது இதெல்லாம் நடக்கும். It's a cycle, it is not just one department.
மக்களிடையே சுற்றுச்சூழல் குறித்து விழிப்புணர்வு அதிகம் நிலவி வரும் சூழலில் இதுபோன்ற சுற்றுச்சூழல் பூங்காக்களை மக்கள் பார்வையிட்டால் சுற்றுச்சூழல் சீர்கேடுகளை தவிர்க்கலாம் என்கின்றனர் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள்.
சென்னை நகரில் சுற்றுச்சூழலுக்கு நட்புறவாக இருக்கும் இது போன்ற சுற்றுச்சூழல் பூங்காக்கள் பொதுமக்களின் பார்வைக்கு இருந்தால் பொதுமக்களுக்கு தாவர வகைகள் மற்றும் விலங்கின வகைகள் குறித்தான விழிப்புணர்வு ஏற்படும் என்பதில் எந்தவித ஐயப்பாடும் இல்லை. இருந்த போதிலும் இதனை ஒரு பொதுமக்களுக்கு பாதுகாப்பான சூழல் அமைக்கப்பெற்று பொதுமக்கள் பார்வைக்கு விட வேண்டும் என்பதை இயற்கை வளம் பேணுபவர்களின் கருத்தாக உள்ளது. ஒளிப்பதிவாளர் பிரகாஷுடன் லாவண்யா, News7 Tamil, Chennai.